ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with Chinna. இன்னைக்கு என்ன தேங்காவை கையில் வச்சிருக்கு பார்க்குறீங்களா? ஆடி மாதம் முதல் தேதியில் வந்து சேலத்தில் எப்பவுமே வந்து தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த தேங்காவை தான் நம்ம எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக கல்யாணம் பண்ணவங்களாம் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருப்பீங்க, அவங்களும் இதே மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டில் நம்ம அந்த ரெண்டு தேங்காய் வச்சுருக்கோம் பாருங்க, அதை நம்ம வந்து மம்டியை வச்சு உரிச்சிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு மம்டியில் தான் உரிக்க தெரியும். அதனால் அதில் வச்சு நல்லா உரித்து அதோடைய ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி மட்டையில் இருக்கிற தேங்காய் எடுத்து வச்சு நம்ம உரிச்சோம்னா கொஞ்சம் வே வேக்காடு வந்து அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே உள்ள ட்ரையான தேங்காய் வேண்டாம். ஆடி மாதம் முதல் தேதியில் வந்து நம்ம என்னென்னா சேலத்து பக்கம் தான் தேங்காய் தூள் சுடுவாங்க. அதை நம்ம எப்படி சுட போகிறதுங்கிறத ஒரு Snacks ஐட்டம் தான் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கலாம். தேங்காய் வந்து ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு வந்து பாசி பருப்பு நூறு கிராம் அதையும் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து அஞ்சு பீஸை வந்து பொடியாக நசுக்கி வச்சுருக்கோம். இந்த அஞ்சு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான Snacks வந்து ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டில் வந்து பாசி பருப்பும் அரிசியும் நல்லா வாஷ் பண்ணி ட்ரையாக தண்ணியை வடிகட்டி நம்ம வச்சுக்கலாம். நாம் அரிசியும் பருப்பையும் வந்து நல்லா ட்ரையாக வந்து தண்ணியை வடிகட்டி வச்சுக்கிட்டா தான் நாம் வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து தேங்காய் கூட ஃபில் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ட்ரையாக அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
தேங்காவை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஹோல்ஸ் போட்டுக்கலாம். எப்படின்னா ஒரு இடம் மட்டும் சாஃப்டாக இருக்கும், அந்த இடத்த பார்த்துட்டு இங்கே இருங்க, இந்த மாதிரி அழகாக வந்து இந்த தோலை ரிமூவ் பண்ணிட்டுலாம். இதே மாதிரி வந்துடும் ஈஸியாக. அப்படியே நம்ம என்னன்னா ஹோல்ஸ் போட்டுக்கலாம்.
இதை நம்ம ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் தேங்காய் தண்ணியை வந்து ஒரு சொம்புலையோ இல்லை டம்ளர்லையோ பிடிச்சி வச்சுக்கலாம். கடைசியாக வந்து நம்ம தேங்காய் உள்ளே ஊற்றி ஃபுல் பண்ணிக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் எல்லா தேங்காயும் நம்ம ஹோல்ஸ் போட்டாச்சு. நம்ம அடுத்து ரைஸ் போட வேண்டியதான். நாம் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கல் உப்பு சைஸில் நம்ம வந்து சால்ட் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி அதையும் சேர்த்துக்கலாம்.
பாசி பருப்பு, பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் மூணையும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் Sweet நல்லா அதில் மிக்ஸ் ஆகி இருக்கும்.
மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நாம் வந்து இதோட வந்து தேங்காய் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பிளேட்டை அடியில் வச்சுட்டு லைட் லைட்டாக தான் போட முடியும். போட்டு அப்படியே லைட்டாக குத்தி விடும், அப்போ தான் உள்ளே போகும்.
இந்த மாதிரி தான் ஃபில் பண்ணிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக ஃபில் பண்ணிட்டு நாம் வந்து இதே மாதிரி எல்லா தேங்காயும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சுட்டுக்கலாம். வாங்க எப்படி சொல்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு வழியாக மூணு தேங்காவுக்கு நம்ம வந்து மசாலா போட்டு அதுக்கப்புறம் அதோடைய தேங்காய் தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம்.
இந்த தேங்காவுக்கு வந்து நம்ம ரைஸு பாசிப்பருப்புலாம் போடுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூணு தேங்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தள்ளிட்டு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. ஆனாலும் அதை லாஸ்ட்டாக சாப்பிடும் போது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஃபுல் பண்ணிட்டோம், தேங்காய் தண்ணியை ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம்.
அதாவது வந்து எப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய பச்சை குச்சி எது இருக்கோ அதில் இந்த ஹோல்ஸ் சைல்ஸுக்கு வெட்டி
மூணு நம்ம கவர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் போய் சுட்டுக்கலாம். ஓகே,
நாம் வந்து இதை குச்சி வச்சு சுட்டோம்னா செட் ஆகாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் மட்டை, தென்னை மட்டை அந்த மாதிரி வந்து இதை மாதிரி அடுக்கி வச்சு
ஆ தேங்காய் எடுத்துருவோம்.
இவங்க தான் எங்கள் அம்மா, பார்த்துக்கங்க. தேங்காய் அது மேலே நம்ம வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் மேலே என்ன பண்ணுறோம்னா தேங்காய் மட்டையை வந்து மேலே போட்டுட்டு அப்படியே பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு எரிய விடும்போது கொஞ்சம் லைட்டாக எரிஞ்சாலே வந்து தேங்காய் வந்து அதோடைய ஓடு வந்து சீக்கிரம் எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வெடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் மீடியமாக வச்சு நம்ம எரிய விட்டுக்கலாம். பாருங்க, நான் சொன்ன மாதிரி தேங்காய் எல்லாமே வெடிச்சிருச்சு ரெண்டு ரெண்டாக. அப்படியே லைட்டாக நம்ம எரி விட்டுட்டு எல்லா தேங்காயும் எடுத்துக்கலாம். பாருங்க, மூணு தேங்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு
நல்லா பாருங்க, சூப்பராக வெந்து நல்லா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே கரெக்டாக கட்டு
இதுக்கு மேலே நம்ம கம்மியாக எரி விட்டாலும் சரி, அதிகமாக எரி விட்டாலும் சரி தீய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா அழகாக வந்துருச்சு. நல்லா வந்து தேங்காய் நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி நல்லா அந்த உள்ளே போட்டுருக்க அரிசி இந்த வெள்ளெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
கலக்கங்க பாருங்க, ஊர் நம்ம போட்ட செம்மையாக இருக்குங்க.
எடுத்து வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே எடுத்து வா, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாமா? நல்லா அந்த நெருப்புக்கும் நல்லா இருக்குமா, நெருப்புக்கும் அந்த வாசனை இருக்குல்ல, அதுவும் அந்த அரிசி பாசி பருப்பு ரெண்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நல்லா இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த ஒரு வேட்டை சந்திக்கலாம். பாய்.